ஹாய் ஹலோ வியூபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுபடியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாமே இன்றைக்கி வெளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுபத்தி மூணு ஒரு கிராமுக்கு இன்னைக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ஒரு சவரனுக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் குடியிருக்கு எயிட்டீன் கேரட் தங்கத்தொட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு ஒரு கிராமுக்கு நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்திட விலை அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் குடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூத்தி ஐம்பது ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி இருநூறு ஒரு சவரனுக்கு எழுநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்திட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் குடி இருக்குங்க